Tamil Nadu teacher eligibility test TET. இன்னைக்கு நாம பதினோராம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் இயல் மூன்று குறுந்தொகை வெள்ளி வீதியார் அதான் பார்க்க போறோம். பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு வீடியோ இருக்கு. PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம பிளேலிஸ்ட்ல போயினாவே இருக்குது. அதுல இருந்து நிறைய கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. TET ஐ பொறுத்த வரைக்கும் மெயினா நைன்த்து டென்த்து அதுல இருந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. லெவன்த்து டுவெல்த்ல இருந்து கொஞ்சம் கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா அப் டு HIGHER SECONDARY அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதனால லெவன்த்து டுவெல்த்ல இருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நைன்த்து டென்த்து புக்கில் நிறைய கேள்வி கேட்பாங்க. ஆறு ஏழு எட்டு புக்ல இருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் வரும். தமிழ்னு இல்லை, எல்லா சப்ஜெக்ட்டுமே இப்போ நான் சொன்ன மெத்தேட்ல தான் கொஸ்டின்ஸ் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சுக்கோங்க. சங்ககால பெண்பால் புலவர்களில் ஒருவர் வெள்ளி வீதியார் சங்ககால பெண்பால் புலவர்களில் ஒருவர். ஸோ நம்ம கொடுத்திருக்கக்கூடிய இந்த குறுந்தொகை பாடல் வெள்ளி வீதியார் அவர்கள் எழுதியது. தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்டது. பாத்தீங்கன்னா குறுந்தொகை தான் தொகை நூல்களில் முதன் முதல்ல தொகுக்கப்பட்டது குறுந்தொகை. ஏன்னா உரை ஆசிரியர்களால் அதிகமாக மேற்கொள்ளப்பட்ட நூல் வந்து இந்த குறுந்தொகை. அதனால இதுதான் முதல்ல வந்திருக்கும், தொகுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. குறுந்தொகை நூலை தொகுத்தவர் பூரிக்கோ அவர்கள் தான் தொகுத்தாங்க. குறுந்தொகை கடவுள் வாழ்த்தை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அவர் தான் வந்து குறுந்தொகை கடவுள் வாழ்த்தை பாடியவர். குறுந்தொகை டேஸ்தனை சார்ந்த நூல். பார்த்தீங்கன்னா குறுந்தொகை அகத்திணை சார்ந்த நூல். தலைவன் தலைவி, காதல், ஊடல் இது எல்லாமே அகத்திணையில வருது. வீரம், அரசன், போர் இதெல்லாம் வந்து புறத்திணை. தண்டுடை கையர் வெண்டலை சிதவலர் இத்தொடரில் தலைப்பாகை பொருளுடைய சொல். இந்த சிதவல்னு இருக்கு இல்லைங்களா, இந்த சிதவல்னா தலைப்பாகை அப்படின்னு சொல்லி அர்த்தம். சிதவல்னா தலைப்பாகை, மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழி கிடையாது. சிதவல் தலைப்பாகை, சிதவல் சீர சிரம், சிரம்னா வந்து தலை. ஸோ சிதவல் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சி சி சிதவல் சிரம் தலைப்பாகை, தலையில அணியக்கூடிய ஒரு பாகை, அந்த தலைப்பாகை நமக்கு தெரியும் இல்லையா தலைப்பாகை. சரியான விடையை தேர்க. நன்று நன்றென்னும் மாக்களோடு இன்று பெரிது என்னும் ஆங்கன தவையே. பாடல் வரிகளின் பொருள் பாத்தீங்கன்னா குறிஞ்சி திணையை சார்ந்தது. நம்ம முன்னே பார்த்தோம். நமக்கு இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த குறுந்தொகை பாடல் வந்து குறிஞ்சி திணையை சார்ந்தது. உரை ஆசிரியர் பலரால் மேற்கோள் காட்டப்பட்ட நூல்.
இப்போதான் பார்த்தோம் குறுந்தொகை. இது வந்து நிறைய உரையாசிரியர்கள் மேற்கோள் காட்டியிருக்காங்க. குறுந்தொகையை சிறப்பிக்கும் சொல் எது? நல்ல குறுந்தொகை, அதுக்கு பேரு குறுந்தொகையே நல்ல குறுந்தொகை. குறுந்தொகை குறித்து சரியானவற்றை தேர்ந்தெடு. இது எல்லாமே சரிதான், அனைத்தும் சரி, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. குறுந்தொகை பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களில் ஒன்று. அகத்திணை சார்ந்த நானூத்தி ஒரு பாடல்களை கொண்டது. இந்த கடவுள் வாழ்த்தை தவிர மீதி நானூத்தி ஒரு பாடல்கள் குறுந்தொகையில் இருக்குது, அகத்திணை சார்ந்தது. உரையாசிரியர் பலரால் மேற்கோள் காட்டப்பட்ட நூல் வந்து இந்த குறுந்தொகை. இதனை தொகுத்தவர் பூரிக்கோ. அடுத்தது சொல்லும் பொருளும் இருக்கு பாருங்க. சிதவல்னா தலைப்பாகை, இப்பதான் நம்ம பார்த்தோம். தண்டுனா ஊன்றுகோல், ஊன்றுகோல் அது நமக்கே தெரியும். ஒரு தண்டு ஊ ஊனின்னு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, ஊன்றுகோல். இலக்கண குறிப்பு பிரிந்தோர், பிரிந்தோர் பிரிந்தவங்க அவங்கள வினையாளனையும் பெயர். அந்த வினையால் வரக்கூடிய பெயர் தான் வினையாளனையும் பெயர். அவங்க பிரிஞ்சிட்டதுனால பிரிந்தோர் அப்படின்னு சொல்லி சொல்றோம், வினையாளனையும் பெயர். நன்று நன்று நமக்கு தெரியும். நன்று நன்றுன்னா அடுக்கு தொடர். பகுபத உறுப்பு இலக்கணம். பிரிந்தோர் அப்படின்னா பிரி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஓர்னு பிரிக்கிறோம். ஸோ பிரி அப்படின்றது பகுதி, ஓர் அப்படின்றது விகுதி. ரெண்டு இத்து வருதுங்களா, பிரிந்தோர் பிரி, இந்து தான் வந்து இத்தா மாறி இருக்கு. ஸோ இந்து ஆனது விகாரமா மாறி இருக்குது. ஸோ அப்படின்றது தான் இத்து கூட்டல் ஓர்னு மாறி இருக்குது. ஸோ அந்த இத்து வந்து இடைநிலை. அடுத்தது புணர்ச்சி விதி. தண்டுடை, தண்டு கூட்டல் உடை, தண்டுடை அப்படின்னு சொல்லி மாறி இருக்குது. உங்களுக்கு விதி வேணும்னா நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இங்க விதி இங்க இருக்குது. இந்த வீடியோவை நீங்க இவ்வளவு வரைக்கும் பார்த்திருக்கீங்க அப்படின்னாவே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். அதனால ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.